மகளின் செல்போனில் தாயின் உல்லாச வீடியோ, மருமகனோடு இரவோடு இரவாக ஓட்டம். கள்ளக்காதல் சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா, தற்போது அதிகரித்து வரும் சூழல்ல மருமகனுடன் மாமியார் ஓட்டம் பிடித்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தமிழகம் மட்டுமில்லாம அனைத்து இடத்திலுமே இந்த சம்பவம் நடந்துட்டு தான் வருகிறது. அதே போல பார்த்தீங்கன்னா, கர்நாடகா முத்தேனஹள்ளி கிராமத்தில் நாகராஜ் என்பவர் தனது மனைவி இறந்து விட்டதால் சாரதா என்பவரை இரண்டாவது திருமணம் செய்து வசித்து வந்திருக்காரு. முதல் மனைவிக்கு இரண்டு மகள்கள், ஒரு மகன் இருக்காங்க. இதையடுத்து நாகராஜ் மூத்த மகள் ஹேமாவுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செஞ்சிருக்காரு. தனது தங்கை மகனான கணேஷ் என்பவருடன் திருமணமும் செய்து வைத்திருக்காரு. கடந்த சில நாட்களுக்கு முன் கணேஷ் வெளியே செல்லலாம் என ஹேமாவை அழைத்து சென்ற நிலையில திடீரென கணேஷ் மட்டும் மாயமாகியிருக்காரு. எங்கு தேடியும் கணேஷ் கிடைக்காததால ஹேமா வீட்டுக்கு திரும்பியிருக்காரு. இதையடுத்து வீட்டுக்கு வந்து பார்த்தபோது தனது தாய் சாரதாவையும் காணவில்லை. மேலும் வீட்டில் இருந்த நகை, பணம் எல்லாம் மாயமாகியும் இருக்கு. பிறகு தான் தனது தாய் சாரதாவுடன் கணவன் வீட்டை விட்டு ஓடியதும் அறிஞ்சிருக்காங்க. இரண்டு வருடங்களுக்கு முன்பே கணேஷுடன் சாரதாவுக்கு கள்ளக்காதல் ஏற்பட்டிருக்கு. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து பலமுறை உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. மூத்த மகளுக்கு கணேசை திருமணம் செய்துவிட்டால் தனது தகாத உறவை தொடர்ந்து கொள்ளலாம் என எண்ணிய சாரதா தனது கணவரிடம் ஹேமாவுக்கு மாப்பிள்ளை வரன் உள்ளதாகவும் கூறியிருக்காங்க. நாகராஜன் தங்கையின் மகன்தானே, நல்ல பொருத்தம் என ஒப்புக்கொண்டிருக்காரு. திருமணம் ஆனவுடன் ஹேமா கணேசின் செல்போனை அவ்வப்போது பார்ப்பார். அப்படி ஒரு நாள் பார்க்கும்போது தனது தாய் கணவனுடன் உல்லாசமாக இருந்த வீடியோ பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. பிறகு இது குறித்து கணேசுடன் வாக்குவாதம் செஞ்சிருக்காங்க. இந்த விவகாரம் தெரிய வந்ததால் வீட்டில் உள்ள மற்றவர்களுக்கு தெரிந்துவிடும் என நினைத்து கணேஷ் தனது மாமியார் சாரதாவிடம் இது குறித்து கூறி அவர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டு ஓடவும் முடிவெடுத்திருக்காங்க. அதன்படிதான் பார்த்தீங்கன்னா ஹேமாவை வெளியில் கூட்டிச் செல்வது போல நடித்து மாமியாருடன் மாயமாகியிருக்காங்க. இது குறித்து சாரதாவின் கணவர் நாகராஜ் காவல் நிலையத்துல புகாரும் அளிச்சிருக்காங்க. மேலும் இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அப்பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் நீங்க காண நினைச்சா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.